அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம ஐயா கோயிலுக்கு, kanakanpatti ஐயா கோவிலுக்கு போன எல்லாருக்குமே தெரியும். அங்கே ஐயாவோட கோவில் ஜீவசமாதியை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா சற்குருவின் குரல் அப்படின்னு போட்டு ஐயா பேசிய வார்த்தைகளை, ஐயா சொன்ன வார்த்தைகளை சற்குருவின் குரல்னு போட்டு அங்கே எழுதி வச்சுருப்பாருங்க. அப்படி நீங்கள் அதில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அதில் ஒன்று தான் நான் இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் சற்குருவின் குரல் அப்படின்றதுனால அங்கே ஐயா பேசிய குரல் அதெல்லாம் வீட்டை சுத்தம் பண்ணி சுண்ணாம்பு அடித்து வச்சாதான்டா சாமி மனுஷ பைய குடியிருக்க முடியும். அதுபோல் உன் மனதை சுத்தம் பண்ணி வச்சாதான் சாமி நாம் வந்து குடியேற முடியும் அப்படின்னு அந்த வார்த்தை அதில் முடியும். அதுக்கு நம்ம ஆழமாக போய் அர்த்தம் என்ன அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா, நாம் குடியிருக்கக்கூடிய வீடை எந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணி பெயிண்டிங்லாம் பண்ணி நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதுபோல் நம் இறைவன் குடியிருக்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மனம். அந்த மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், தேவையற்ற பழக்க வழக்கங்கள், இப்படி எதெல்லாம் நமக்கு தவறுன்னு தோணுதோ அந்த எண்ணங்களையெல்லாம் நம் மனதிலிருந்து எடுத்துட்டு நம்ம ஆழ் மனதுக்குள்ளே கருணை, அன்பு, அப்படி நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள், இதையெல்லாம் நம் ஆழ் மனதுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம்னா சற்குரு அப்பா நம் மனதில், நம் இருதயத்தில் குடியேறி நம்மை முழுவதுமாக அவரே வழி நடத்தி நமக்கு எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து நம்மை வெளிக்கொண்டு வருவார். இது நூறு சதவீதம் உண்மை. எனவே சற்குரு அப்பா நம் நமக்கு நம்ம மனதில் குடியேறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள்லாம் விலக்கிட்டு உங்களுக்குள்ள நல்ல விஷயங்களை, நல்ல செயல்களை நீங்கள் செய்யுங்க. சற்குரு அப்பாவே உங்களை தேடி வந்து உதவி செய்வார். உங்களுடைய துன்பங்களை எல்லாம் விலக்கி உங்களுக்கு வாழ்விலே மிகப்பெரிய இன்பங்களை தந்தது மட்டுமல்லாது உங்களோடு இறுதி வரை தொடர்ந்து பயணிப்பார். அதை நீங்களே உணரலாம், அதை நீங்களே உணர முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.